ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். பாலாயம் கண்ட 1000 ஆண்டு பழமையான சிதிலமடைந்த சிவனாலயம். ஓச்சேரி சுயம்புநாதீஸ்வரர் திருக்கோவிலில் பாலாலயம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி சமேத சுயம்புநாதீஸ்வரர் ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஓச்சேரி பகுதியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் செயல்படுகிறது. இந்த ஆலயம் மிகவும் சிதிலமடைந்து காணப்படுவதால் ஆலயத்தை புதுப்பித்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என இப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் இக்கோவில் திருப்பணிக்காக தமிழக அரசின் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் ரூபாய் 71 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதற்கான பணிகள் தொடங்கிட அதற்கான பூமி பூஜை நிகழ்வு கடந்த மார்ச் மாதம் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி தலைமையில் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. இதனிடையே பூமி பூஜை நடைபெற்று சுமார் 8 மாதங்கள் ஆகியும் ஆலயம் பராமரிப்பு பணிகள் நடைபெறாமல் இருந்த நிலையில் முதற்கட்ட பணிகள் துவங்குவதற்கான சிவனாலய பாலாலயம் நேற்று நவம்பர் 9ஆம் தேதி நடைபெற்றது. இதில் இந்து அறநிலைத்துறை செயல் அலுவலர் அண்ணாமலை, திமுக காவேரிப்பாக்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலாஜி, ஆலய அறங்காவலர் குழு தலைவர் தயாளன், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் புவனேஸ்வரி சரவணன், மோகன் உட்பட ஆலய திருப்பணி குழுவினர், அர்ச்சகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனிடையே பூமி பூஜை நடைபெற்று 8 மாதங்கள் கழித்து பாலாலயம் நடைபெற்றுள்ளதால் பராமரிப்பு பணிகள் துவங்கி நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் காண இத்திருக்கோவில் இன்னும் எத்தனை மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்குமோ என பக்தர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.